ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா தேவோட பர்த்டே செலிப்ரேஷன் தான். ரொம்ப நாள் முன்னாடி பர்த்டே முடிஞ்சிடுச்சு. பட் வீடியோவை நான் இப்போ தான் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணிகிட்ருக்கேன். Sorry for the delay. இது வந்து ஒரு சின்ன குட்டி மினி செலிப்ரேஷன். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கோம். டெக்கரேஷன்லாம் சின்னதாக ஒரு கேக் வாங்கியிருந்தோம் பக்கத்தில் இருக்கிற பேக்கரியில். ஓகே, இப்போ நம்ம கிளம்பி எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங், அதாவது ப்ரீவியஸ் டே நைட் பார்த்தீங்கன்னா இந்த கேக்கெலாம் வெட்டிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து நம்ம கிளம்பி வெளியில் போகிறோம். ஸோ என் பொண்ணு போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பற்றி நான் சொல்லியே ஆகணும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். அந்த அதோட ரேட்டுக்கும் இதோட மெட்டீரியல் குவாலிட்டியும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், வியூ ப்ராடக்ட்ஸை செக் பண்ணி பாருங்கள். நான் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸை நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்றீங்க நான் மற்ற வீடியோஸில் போடும்போதெல்லாம். ஆனால் எனக்கு என்னமோ இது வந்து ரொம்ப பெரிய ஃபேவரட்டான ட்ரெஸ்ஸுன்னு சொல்ல முடியாது. ஓகே ஓகே அப்படி தான். ஏன்னா அது எதனாலனா அதுக்கு முன்னாடி நான் இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்றதை சொல்லிடுறேன். இவ்வளோ சொல்கிறேன், அதை சொல்ல பாருங்கள். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். என் பையன் பர்த்டேன்றதுனால ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு போகிறோம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா இதில் அந்த அங்கே குட்டி குட்டி எம்ப்ராய்டரி மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் நூல் வெளியில் தெரியும். ஸோ எனக்கு அது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷாக எனக்கு தோணலை. இன்னொன்று, இதை அயன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனாலேயே எனக்கு இந்த ட்ரெஸ்ஸே எடுக்க மாட்டேன் மோஸ்ட்லி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கை ஃபுல் ஸ்லீவாக இருக்கும், அது ஒரு காரணம். ஸோ எங்கள் மாமனார் ஃபோட்டோ முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்னு தெரியல, ஏதோ மேப் பார்த்துட்ருக்கான். ஃபுட்டு கரெக்டாக ஆர்டர் பண்ணியிருந்தோம், ஃபுட்டு அது வந்து வருதான்னு பார்த்துட்ருக்காரு. ஸோ என் வீட்டுக்கார் போட்டிருக்கிற ட்ரெஸ் பார்த்திங்கன்னா நான் மிந்த்ராவில் வாங்கினேன். அதாவது ஒரு சில ட்ரெஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீஷோவில் ஓகேவாக இருக்காது. ஆனால் மிந்த்ராலேயும் சரி, இந்த ஃப்ளிப்கார்ட்லேயும், ஃப்ளிப்கார்ட்டை விட அது மிந்த்ராவில் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். என்ன என்னோட இந்த ஆன்லைன் ஜேர்னியில் சொல்கிறேன். ஸோ எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் பாருங்கள், அந்த டைம்லலாம் இந்த பன்னு தலைக்கு மேலே அந்த பன் மாதிரி வச்சு ஒரு ஹேர் ஸ்டைல் ஃபேமஸாக இருந்ததில்ல, அப்போல்லாம் நல்லா காமெடி பண்ணி தலையில் அதை நினச்சி பார்த்தா ஒரு ஒரு சீசனுக்கும் நம்மளோட ஹேர் ஸ்டைல்ஸோட ஃபேஷன்ஸ்லாம் மாறுது. ஸோ ஃபேஸ் ஃபேட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் அந்த வெயிட் லாஸ்லாம் விட்டோம்னா டக்குன்னு அந்த முகத்தில் தான் கொஞ்சம் சதை போடுது. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த கழுத்துக்கிட்ட நல்லா அந்த சதை, அந்த ஃபேஸ்லேருந்து அந்த இதுக்கிட்ட டபுள் சின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது அதுதான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ எங்கள் மாமியார் கிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அவங்க பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வாங்கியிருந்தாங்க. ஸோ அந்த ட்ரெஸ் தான் பார்த்திங்கன்னா அவன் வந்து வாங்குறான். ஸோ கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அங்கே ஃபோட்டோஸ் பார்த்துட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரோட சின்ன வயசு ஃபோட்டோஸு. ஏன் கேமராவோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா டக்குன்னு ஏதோ ஒரு மூட் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டான். ஆ இதில் பாருங்கள் எங்கள் வீட்டுக்கார் ஒன்று ரெண்டு மூணு நாலாவது நாலு சென்டராக நிற்கிறாரு பாருங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு பார்த்திங்கன்னா அடுத்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தோம். ரெண்டு பேர் வீடும் பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம் கிடையாது. எல்லாமே தூரம்னா ரொம்ப தூரம் கிடையாது, ஓரளவுக்கு தூரம்.
பக்கம் பக்கம்தான் பார்த்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஷிட்ஸு ஒரு பெட்டு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதோடு பார்த்தீங்கன்னா என் பசங்க வந்து ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ரொம்ப அந்த பெட்டு வாங்கணும் பெட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் நான் தான் கொஞ்சம் நோ சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ எனக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் இப்போ என் அவங்க வாங்கணும்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துக்கிற மாதிரி கிடையாது. என்னை பார்த்துக்க சொல்லிது அவங்க வந்து ஒரு டைம் டைமுக்கு வந்து இப்படி கொஞ்சிட்டு போவாங்க, அவ்வளோதான். சும்மா ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் அவங்க கொஞ்சிறதுக்கு நம்ம வந்து நாள் ஃபுல்லாக அதை பார்த்துக்கணும். ஸோ எனக்கும் டைம் இருக்க மாட்டேங்குது. முன்ன குவைத்தில் இருந்தப்போ நல்லா டைம் இருந்தது. ஆனால் இப்போ இங்கே சென்னை வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இந்த சேனலும் நமக்கு க்ரோ ஆகுது. ரெண்டு சேனலையும் மெயின்டைன் பண்ணணும், இன்ஸ்டா பேஜு, வீடு, பசங்க, வீட்டுக்காரு அப்படின்னு. ஒன்றும் பசங்களையும் வீட்டுக்காரையும் வீடியோனா நான் ரொம்ப ரொம்பலாம் பாதுகாக்கிறது கிடையாது. பட் ஸ்டில் எல்லாமே நம்ம ஒரு அளவுக்காவது பார்க்கணும் இல்லையா? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா செடி நிறைய அந்த பால்கனியில் வச்சுருக்காங்கல்ல, அதில் ரோஸ் ஒன்று எடுத்துகிட்ருக்கேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு கிளிப்பில் ஒரு சின்ன முட்டை ஒன்று பார்த்துருப்பீங்க. அதில் இந்த புறா வந்து முட்டை வச்சுட்டு போயிருக்குன்னு சொல்லி காமிச்சிருந்தாங்க. ஸோ என் பையன் வந்து ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் வாங்குறான். என் பொண்ணு கடைசி வரைக்கும் வாங்கவே இல்லையே. நான்லாம் சின்ன வயசில் வந்து ஒரு ஒரு எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடியும் ஆசீர்வாதம் வாங்குவேன். ஏன் நார்மல் ஒரு என்ன சொல்கிறது, இந்த பெரிய போர்டு எக்ஸாம்லாம் கிடையாது. Annual exam, mid term exam, anything. எனக்கு என்னமோ அது வந்து கூச்சப்பட்டு செய்ய மாட்டேன்லாம் கிடையாது. அது ரொம்ப தாராளமாக செய்வேன். நாலு பேர் அது என்னென்னா என் பொண்ணு ஆக்சுவலி அந்த ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது, அந்த ஒரு குவாலிட்டி அவகிட்ட இருக்குது. அவன் என்னமோ அன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்குறான். என்ன அந்த குவாலிட்டினா, நாலு பேர் முன்னாடி நம்மளை வந்து பாராட்டணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நம்ம அது மாதிரி ஏதாவது சில விஷயங்கள் பண்ணுவேன். ஸோ அதான் அங்கே வந்து கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா என் பசங்களோட ஃபேவரட்டான ஒரு இந்த கேமிங்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த காயின் போட்டு விளையாடுற அந்த விஆர் மாலில் அந்த ஃபன் ஃபன் ஜோனா, அதான் தடுக்கி விழுந்தா அங்கே போகிறது. அது என்னமோ அந்த பசங்களுக்கு அப்படி ஒரு பிடிக்குது. நம்மலாம் சின்ன வயசில் வந்து பீச்சுக்கு போவோம். மோஸ்ட்லி பீச்சு தான், செலவில்லாத ஒரு இடம்னா பீச்சு. இங்கே வந்து என்ன சொல்கிறது, ஐயோ அங்கே ஆரம்ப ரேட்டே பார்த்தீங்கன்னா அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு சொல்கிறாங்க. ஆனால் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் உங்களால் ஒன்றுமே விளையாட முடியாது. சும்மா ஏதோ பத்து கேம் கூட இருக்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கேமை தான் ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய வின் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. இதில் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட காசுக்கு ஒன்றும் பெருசாக நமக்கு ரிட்டர்ன்ஸ்லாம் ஒன்றும் வராது. ஆனால் டிக்கெட்ஸு, இந்த டிக்கெட்டை வச்சு ரப்பரு, ஷார்ப்னரு, இந்த பத்து ரூபா ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணி பத்து ரூபாய் ரப்பரை வாங்குவோம். ஏன்னா இப்போதைக்கு இதுதான் இருக்குது. இன்னும் இதுக்கு மேலே மேபி இது வந்து எத்தனை வயசு வரைக்கும் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு இப்போ என் பையனுக்கு பன்னெண்டு வயசு ஆகுதா, ஒரு பதினஞ்சு வரைக்கும் மேக்ஸிமம், அவ்வளோதான். அதுக்கு மேலே பதினஞ்சுக்கு மேலே ஒரு வேறு அட்ராக்ஷன் வந்துடும். லைக் வாட்டர், இந்த அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். ஸோ அதனால் ஓகே, இது வந்து ப்ளே டில் you win, அதை அந்த மாதிரி இதில் நம்ம பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்ம வின் ஆகிற வரைக்கும் நம்ம விளையாடிட்டே இருக்கலாம். ஸோ சுருட்டு முடி தான் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க கொஞ்சம் வீடியோஸ்லாம் முன்னாடி. இதுதான் என்னுடைய சுருட்டு முடி, பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. ஆனால் கரெக்டு தான், கேர்லி ஹேர் ரொட்டீன் பண்ண தெரியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி முடி இருக்கும்னு சொல்லியிருந்தீங்க, கரெக்டு. ஆனால் இந்த கேர்லி கேர்ள் ஹேர் ரொட்டீன் பண்ணணும்னா அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் என்ன ரேட்டில் இருக்குது தெரியுங்களா? ஃபர்ஸ்ட்டு கேர்லி கேர்ள் அந்த சிஜிஎம் மெத்தட் பண்ணோன்னா உங்களுக்கு கேர்லி கேர்ள் இதுக்கு ஷாம்பு அண்ட் கண்டிஷ்னர் மஸ்ட்டாக வாங்கணும். அப்புறம் ஹேர் மாஸ்க் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள் க்ரீம் வாங்கணும், கேர்லிங் ஜெல் வாங்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேர்ள் அந்த ரிலாக்ஸ் பண்ணுற ஒரு ஆயில், இது எல்லாமே வாங்கணும். அப்புறம் அதுக்கான கோம்பு வாங்கணும், அந்த ஸ்ப்ரே தண்ணி போடுற அந்த ஸ்ப்ரே can வாங்கணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் நூறு எம்எல் விஷயம் வாங்கினாலே பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ போகுது காசு. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கே சிக்ஸ் கே வச்சுக்கோங்களேன். அது ஒரு மாதத்துக்கு நம்ம முடி இருக்கிற டென்சிட்டிக்கு அது வந்து எத்தனை நாள் வரும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த கேர்லி கேர்ள் இது நீங்கள் பண்ணுறீங்க ஒரு தடவைன்னா ஹார்டன் ஆகிடும். அந்த ஈவினிங் காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து அந்த கேர்ள்ஸ்லாம் ஹார்ட் ஆகிடும். ப்ரொவைடட் நீங்கள் ப்ராப்பராக அந்த ஆயில் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே. ஆனால் நான் ட்ரை பண்ண வரைக்கும் சின்ன சின்ன டியூப் வச்சு ஈவினிங்கே ஹார்ட் ஆகிடும். நீங்கள் நெக்ஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முடி இருக்காது. நீங்கள் அதுக்கு வந்து சாட்டின் பில்லோ ஏதோ யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, சாட்டின் ஹேர் மாஸ்க்கு. என்ன பண்ணாலுமே நெக்ஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா அந்த முடி திருப்பியும் அந்த மாதிரி ஆகிடுது. திருப்பியும் அந்த கர்லி இது வச்சு பண்ண முடியல. திருப்பியும் நீங்கள் செக்ஸ் சிக்கு எடுத்து திருப்பியும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணி திருப்பியும் அந்த விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணி அந்த ஸ்ப்ரே பண்ணுறது what ever அந்த என்ன இந்த க்ரீமெல்லாம் யூஸ் பண்ணி திருப்பியும் செட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம்னா எப்படின்னு எனக்கு தெரியல. மேபி நான் சொல்கிற மெத்தட் கரெக்டாக இல்லை, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த டிஃபிகல்ட்டிஸ்னால் நான் ஃபேஸ் பண்ணேன். சரி, அதுக்கப்புறம் தான் யோசிச்சேன், இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வாங்கி தலையில் போட்டு எப்பா அதை பண்ணுறதுக்கு பேசாமல் இந்த முடியை ஸ்ட்ரைட் பண்ணிட்டோன்னா ஒரு தடவை ஸ்ட்ரைட்னிங் அயன் வச்சு ஸ்ட்ரைட் பண்ணோன்னா ஒரு வாரத்துக்கு எனக்கு பிரச்சனை இல்லை, என் முடி என் சொல் பேச்சை கேட்கும் இல்லைங்களா? சரி சரி அது அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஸ்ட்ரைட்னிங் வீடியோ போட்டேன். கேர்ள் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் சொல்கிறீங்க. ஆனால் அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த புசு புசுன்னு அந்த பரட்டை தலையோடய நம்ம ஃபேஸை பார்த்துட்டு நம்ம சொல்கிறேன், நம்மளே வந்து நம்ம கண்ணாடியில் வந்து ஒரு மாதிரி அந்த அந்த பரட்டை ஃபேஸு, பரட்டை தலை, புசு புசுன்னு முடி, அந்த சின்ன சின்ன ஃப்ளைஅவேஸ் அது மாதிரிலாம் பார்த்துட்டு ஒரு ஸ்ட்ரெயிட்டான ஒரு அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்னஸ் கொடுக்கும். எங்களோட பர்சனல் ஒரு கேர்லி ஹேர் ஹேர் வச்சிருக்கிற ஒரு பொண்ணோட ஒரு பர்சனல் ஒப்பீனியன் அது. நிறைய பேர் வந்து ரோல் அந்த க ஆ முக்கியமான விஷயம், அந்த கேர்ள் செட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ரோல் பண்ணுறதுக்கு எத்தனை மணி நேரம் எப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது எப்பா போப்பா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அவ்வளோதாங்க. நம்ம வந்து இந்த விஆர் மாலில் கொஞ்ச நேரம் விளையாடணும். கொஞ்ச நேரம் இல்லை, ரொம்ப நேரமே விளையாடணும். விளையாடிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்லாம். ஏன்னா கிட்டத்தட்ட நாலரை மணி ஆயிடுச்சு நம்ம வந்து அங்கே வர்றதுக்கே. சாப்பிடல, மத்தியானம் சாப்பாடு இன்னும் சாப்பிடவே இல்லை. ரெண்டு பேர் வீட்லேயும் சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சிட்டோம். நமக்கு வந்து நைட்லாம் தூக்கம் வராது, நான் பகலில் தூங்குறவங்களா எல்லாருமே. அதனால் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சதுனால லேட்டாக தான் போனோம். லேட்டாக தான் பார்த்திங்கன்னா இந்த இதுக்கும் வந்தோம். சாப்பிடவே இல்லை இந்த நிமிஷம் வரைக்கும், விளையாடிட்டே தான் இருந்தோம். பசங்களுக்கு விளையாடுறது வந்துட்டால் பசிக்காதுன்னுவாங்களா, அது மாதிரி பசிக்கல, எங்களுக்குமே பசிக்கல. சரி, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கேம்ஸ் தான் விளையாடணும். சரி, எனக்கு வந்து இந்த இந்த கேம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேவரட்டான கேம், இந்த ஜாக் பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த இது வரும் பார்த்தீங்களா. ஸோ அது விளையாடிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நாங்கள் மோஸ்ட்லி எனக்கு அங்கே விஆர் மாலில் ரொம்ப ஃபேவரட்டான ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்யூஸ்டு சிக்கன் தான். வெறும் சிக்கன், எந்த ஒரு ரைஸோ இல்லை. இது இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு இதுக்காக அந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் ஒரு சின்ன பிளேட்டில் கொடுத்துருந்தாங்க. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒன்லி சிக்கன். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப லைட்டாக ஃபீல் ஆகும், ஓகேங்களா. ஸோ இந்த நம்ம ஃபுல் ஃபுல்லாக நம்ம அதை சாப்பிட்றதுக்கு பதிலாக மோர் தென் அந்த கேஎஃப்சி சிக்கனு, மோர் தென் அந்த பர்கரோ what ever அது மாதிரி பண்ணால் இது வந்து அஃப்கோர்ஸ் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த சாஸு அதெல்லாம் போடுறாங்க. உடம்புக்கு நல்லதுன்னுலாம் சொல்ல முடியாது. பட் கம்பேரிட்டிவ்லி இது வந்து ஒரு புது விதமான சிக்கன் வந்து பிளெயினாக இல்லாமல் ஏதோ சம் ஒரு ஜூஸியாக ஒரு சாஸியாக இருக்கிற ஒரு ஃபுட்டு. ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆனால் எதுவுமே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த மால் உள்ளே போய் நம்ம வாங்குறோம்னா எதுவுமே வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு இதுவாகவே இருக்காது. ஒரு ஒரு சீப் ரேட் அந்த மாதிரிலாம் நம்ம சொல்ல முடியாது. எல்லாமே வந்து கொஞ்சம் ஹை இதில் தான் இருக்குது. அடுத்து நான் இந்த சுரோஸ் ட்ரை பண்ணணும்னு சொல்லி ரொம்ப நாளாக இந்த டிஸ்னிலேண்ட் வீடியோஸ்லாம் பார்த்தோன்னா இந்த சுரோஸ் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, இந்த டிப் பண்ணி டிப் பண்ணி. ஸோ அதனால் சுரோஸும் அந்த பாப்கார்ன் சிக்கனும். So we always wanted to try varieties. இந்த இதெல்லாம் மாலுக்கு போனால் சும்மா ஒரே இடத்துல போய் நாலு ஐட்டம் வாங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட்லேயும் ஒரு ஒரு ஐட்டம் வாங்கி சாப்பிட்ணும். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பபிள் டீ ட்ரை பண்ணேன். எத்தனை வருஷமாக நான் இதை சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? குவைத்லேருந்து ஒரு ஒரு தடவையும் போவேன், வாங்கலாம்னு நினைப்பேன். ஆனால் குவைத்லலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் நம்ம ஊர் காசுக்கு three or three point five K D இது. பட் ரேட் அதிகமாக இருக்கே, இது எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து தேடினேன் எங்கே கிடைக்குது. நிறைய இடத்துல பார்ப்பேன், டிராஃபிக்கில் நின்றுட்டு இருப்போம், அப்போ பார்ப்பேன் அந்த அவுட்லெட் இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு இன்றைக்கி நம்ம குடிச்சே ஆகணும்டா அப்படின்னு சொல்லி குடிக்கலான்னு போகும்போது சில்னஸே இல்லை சுத்தமாக. அவங்க கொடுக்கும்போதே சொன்னாங்க சில்னஸ் இல்லை அப்படின்னாங்க. இது வந்து tiramisu flavour, coffee, boba coffee tiramisu flavour என்னமோ அதான் குடிச்சேன். ரொம்ப பிடிச்சிருந்தது, என் பசங்களுக்கும் பிடிச்சிருந்தது. அந்த போபாவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது, ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி சில்லற சம்திங் இருந்தது. இது அந்த சுரோஸ் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸு. அந்த popcorn something around two fifty something. அந்த இது இன்ஃப்யூஸ்டு சிக்கன் தான் கொஞ்சம் கா காஸ்ட்லி ஆயிடுச்சு. ஒன் ஒன் பா One one point five something, ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்திங், ஆயிரத்தி ஐநூறுரூபா சம்திங் ஏதோ வந்தது. ஸோ அவ்வளோதான். பசங்களுக்கு கிஃப்ட்டு என்ன பர்த்டேக்கு கொடு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேட்பீங்க. இந்த வாட்டி கொஞ்சம் யூனிக்கான கிஃப்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் என்னென்னு. எஸ், இது வந்து நம்ம சின்ன வயசில் விளையாடின வீடியோ கேம். அதெல்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. சரி, அதுதான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல். நம்மளாம் டிவி பக்கத்தில் உட்காந்து விளையாடுவோம்ல ஜாய்ஸ்டிக் வச்சு. இது வந்து ஒய்ஃபை, ஜஸ்ட்டு இந்த பென்ட்ரைவ் மாதிரி இருக்குது. இது வந்து டிவியில் ஹெச்டிஎம்ஐ போட்டு வச்சு கனெக்ட் பண்ணிட்டோன்னா நம்ம உட்காந்த இடத்துலேருந்தே இது விளையாடலாம். எல்லா கேம்ஸுமே மேரியோலேருந்து, கான்ட்ராலேருந்து, அலாவுதீன்லேருந்து, என்ன இல்லை, நிஞ்சாலேருந்து எல்லாமே இருக்குது. எல்லா கேமும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் கேம் இருக்குங்க அதில். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் அது எப்படி வாங்குறதெல்லாம் நான் சொல்கிறேன். எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் கொஞ்சம் ஷூட் பண்ணேன், எப்படி அதை விளையாடுறது அதெல்லாம். ஃபஸ்ட்டு இது கனெக்ஷன் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணிட்டேன், நானே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன்றும் பெரிய இது கிடையாது, எல்லா இதுவும் அவங்களே கொடுத்துருவாங்க. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த டக் ஹண்ட் வந்து விளையாட முடியாது. டக் ஹண்ட் நீங்கள் விளையாடணுன்னா நீங்கள் பழைய காலத்து டிவி வச்சுருக்கணும். நமக்கு இருக்கிற அந்த எல்சிடி எல்இடி டிவிக்கு டக் ஹண்ட் வந்து செட் ஆகாது, ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இருக்கிற டிவிக்கு இதுதான் செட் ஆகும். நம்ம சோஃபாலேருந்தே நம்ம வந்து விளையாடிக்கலாம். டிவி கிட்டே உட்காந்து விளையாடணும்னு கூட அவசியம் இல்லை. சரி, இது இப்போ வாங்கி கொடுத்துருந்தேன் என் பொண்ணு ஏதாவது கேட்பானேன்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா இது கலரிங் செட் வாங்கி கொடுத்துருந்தேன். கலரிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பிரிப்பாங்கல்ல ஜிக்ஸாக்கா, க்ரையான்ஸு, இதை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் இருக்கும், க்ரையான்ஸ் இருக்கும், கலர் பென்சில் இருக்கும், அதுக்கப்புறம் என்னமோ ஒன்று இருக்கும். ஸோ எல்லாமே எல்லாமே சேர்த்து இருக்கிற மாதிரி ஒரு கலரிங் செட்டு. ஸோ அவளுக்கு வந்து கலர்ஸ் கலர் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேன். ஸோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு you UNO card ஒன்று வாங்கியிருந்தேன். யூஎன்ஓ கார்ட்ஸுன்றது கார்ட் கேம்ஸ் மாதிரி, போர்ட் கேம் இருக்கிற மாதிரி இது கார்ட் கேம்ஸ். ஸ்கெட்சு, இன்னொன்று வந்து ஸ்கெட்சு, ஷார்ப்னரு எல்லாமே அதில், ரப்பரு எல்லாமே அதிலே இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் இதுவுமே ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இது வேணும்னாலும் நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் தனியாக போடுறேன். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து நம்ம இதோட எண்ட் பண்ணிப்போம். பெரிய லெவல் செலிப்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குவைத்துலேருந்து வந்ததுலேருந்தே நாங்கள் பெருசாக பண்ணுறதில்ல பர்த்டேக்கு. And also like we always always wanted to அந்த அந்த மணியை வந்து அவங்க என்ன பசங்க என்ன விருப்பப்படுறாங்க. மோஸ்ட்லி என் பசங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேம்ஸ் இது இது பண்ணுறது, விளையாடுறது இல்லை. இப்போ நாங்கள் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரெசார்ட்டுக்கு போயிருந்தோம்னு நினைக்கிறேன். அங்கே வந்து அந்த ஷூட் அந்த ஷூட்டிங்க்கு அந்த மாதிரி அந்த மாதிரி யூனிக்கான கேம்ஸு, யூனிக்கான இடத்துக்கு போகிறது. ஸோ அதில் தான் ஸ்பெண்ட் பண்ணலாம். More than making as a big celebration. அந்த அதை அதை விட்டுட்டு லைக் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணோம். ஸோ அதுதான். ஸோ இந்த வீடியோ கேம் பற்றின உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள். ஸோ இப்போ இப்படி தான் விளையாடணும். நான் காமிக்கிறேன் பாருங்களேன். இது இது என்ன கேம்னு எனக்கு சத்தியமாக ஞாபகம் இல்லை. எனக்கு ஞாபகம், நான் கொஞ்ச நேரம் வந்து மேரியோ விளையாடினேன். ஸோ எவ்வளோ டிஸ்டன்ஸுக்கு ஒர்க் ஆகுது பார்த்தீங்களா? நம்ம அங்கே உட்காந்துட்டே பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நம்ம வந்து இதோட ஃபினிஷ் பண்ணிப்போம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.